அதே பாணியில நம்மள இங்க முதல்வர் ஆக்கிடுவாங்க. அவர் கனவு காட்டுறாரு. உன் தில்லாலங்கடி வேலையெல்லாம், உன்னுடைய கோல்மால் வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காது. அண்ணாமலையை முதல்வர் ஆக்க போறாங்க, அண்ணாமலையை மீண்டும் கட்சி தலைவராக்க போறாங்க. ரெட்டல பிஜேபியுடைய அடிமை. முதல்வர் ஆனார் எடப்பாடி, கனவில் அதிமுக. என்னடான்னு கேட்டா, அமித்ஷா சொன்ன மாதிரி பீகார்ல நிதிஷை தூக்கிட்டார். தில்லாலங்கடி பில்லாலங்கடி வேலையெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் தெளிவா காமிச்சிருச்சு. பீகார் தேர்தலில் இவ்வளவு தொகுதி வரும், இதெல்லாம் இப்படி வரும், இப்படி விவகாரம்னு பிளான் பண்ணாங்க. அடி தூக்கிட்டாங்க, எதிர்கட்சியே கிடையாது. இன்னும் இன்னும் ஒரு பத்து பாஞ்சு தொகுதி இருபது தொகுதி அவங்களே அடிச்சுட்டு இருந்தா எதிர்கட்சியே கிடையாது. சர்வாதிகாரி nithishkumar. அந்த மனுஷன் பல கஷ்டப்பட்டிருக்காரு. பத்தாவது முறை முதல்வரா, எட்டாவது ஒன்பதாவது முதல்வரா வராரு. அது அவருக்கு கிடைச்ச பாக்கியம். nithishkumarஐ வந்து நம்ம modi மாதிரி அவர் பீகார்ல எப்படியோ நம்ம முதல்வர் ஆகணும். அறிவிச்சிங்கல்ல திட்டங்கள் எல்லாத்தையும் நீங்க நடைமு அதாவது நடைமுறைப்படுத்தணும். மக்கள் திருப்பியும் ஓட்டு போட்டு உன்னை விட்ரா பண்ணணும் நம்பிக்கையில்லா தீர்மானத்துல. நீ செய்யலாம் வெளியே போடான்னு சொல்லணும். அந்த மக்கள் போரும் வரும். அமெரிக்காவில் பாகிஸ்தான்லாம் வந்து இராணுவ புரட்சி, அந்த மாதிரி இராணுவ புரட்சி வரும். பீகாரை பார்த்து எடப்பாடி ரொம்ப முதல்வராக ஆயிட்டேன், ரைட், அதனால நான் எதையும் செய்வேன், அதே பாணியில நம்மளை இங்கே முதல்வர் ஆக்கிடுவாங்கன்ட்டு அவர் கனவு காட்டுறாரு. அவனை இடிச்ச வாயினா தமிழ்நாட்டில் உன்ன முதல்வர் ஆக்கிறதுக்கு அண்ணாமலையை முதல்வர் ஆக்க போறாங்க. அண்ணாமலையை முதல்வர் ஆக்க போறாங்க. அண்ணாமலையை மீண்டும் கட்சி தலைவராக்க போறாங்க. நயினார் நாகேந்திரனுக்கு அல்வா கொடுக்க போகுது பிஜேபி. ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க. உன் தில்லாலங்கடி வேலையெல்லாம், உன்னுடைய கோல்மால் வேலையெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டில் பீகார் மாதிரி கிடையாது தமிழ்நாடு. பீகார்ல வந்து பாவம் வந்தார வாழ வைக்கும் தமிழகம் மாதிரி பீகார் மக்களுக்கு ஒரு இருபது லட்சம் பாஞ்சு இருபத்தைந்து லட்சம் மக்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு கொடுக்குது. அதனால அவங்கள தமிழ்நாட்டில் ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்து ஜெயிக்கலான்னு ஒரு பகல் கனவு காண்றாங்க. அது தமிழ்நாட்டில் நடக்காது. அதுங்காட்டி இப்போ கூட்டணியில் நூறு தொகுதி கேட்பாரு அமித்ஷா, மீதி நீ எடுத்துக்கொண்டு நீ உன் கூட்டணியில் யாருக்கா கொடுத்துக்கொண்டு அதெல்லாம் உடையும். அவர் கொடுக்குற சீட்டை வாங்கி தேசிய முற்போக்கு கூட்டணி தலைவர் வந்து நீ அண்ணா எடப்பாடி தலைமையில் தேர்தல் நடக்கலாம், முதல்வர் யார் என்று அறிவிப்பது அமித்ஷா. நீ இப்ப பிரிஞ்சுலாம் போக முடியாது, பிஜேபியினுடைய அடிமை ஆயிட்ட. ரெட்டல பிஜேபியினுடைய அடிமை. ஏன்னா அப்பதான் அந்த பேச்சை காட்ட தான் நீ முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கனவு காண்றாங்க. அதுங்காட்டி எத்தனை பேர் வெளியே வர போறானுங்கன்றதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவன் என்னடா கிஷோர் என்னடா கேட்டா விஜய முதல்வர் ஆக்குறன்றான். அவன் அவன் ஸ்டேட்லயே ச செல்லா காசு ஆயிட்டான். அவன் ஸ்டேட்ல நின்று எவ்வளவு பேர் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பாரு. பண்ணலாம், மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். தேர்தல் களத்தில் வேலைங்க சேர்த்து இத்தனை கோடி வாங்கிக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு ஐடியா அட்வைஸ் எல்லாம் சொல்லலாம். மக்கள் ஏற்றுக்கணும். விஜய் பார்க்க போறான், பிஜேபியோட கூட்டணி கூட்டா சேர்ந்துருவான். ஏன்னா பீகார்ல வந்து ஆக்கிட்டாங்க. அவனும் நூறு சீட்டு கேட்பான், விஜயும் நூறு சீட்டு கேட்பான். பாருங்க என்ன கூட்டணிங்க இப்படியெல்லாம். அவன் நூறு, இவன் மரவெட்டி அடிச்சிட்டான். உன் பேர்ல ரெண்டு த்ரீ not seven case இருக்கு, அப்படி இருக்கு, உன்னை குண்டாஸ் போடணும் அப்படின்னு பாலு அருள் மேல ஆரம்பிச்சிட்டார். பிஜேபி பட்டிமன்றம், நீ அக்கிஸ்டு நான் அக்கிஸ்டு, நீ மரம் வெட்டி நான் மரம் வெட்டி, பினிஷ். மாம்பழம் அழுகி போகுது. மருந்தெல்லாம் போட்டால் கூட மாம்பழம் நிற்காது. அழுகி போகிற கண்டிஷனுக்கு பூச்சி அரிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோவிந்தா மாம்பழம் மரம் வெட்டிக்காத அப்படி போயிடுச்சு. மற்ற உதிரி கட்சி பற்றிலாம் எதுவும் பேசக்கூடாது. மெயின் அவன் என்ன சொல்றான், டிஎம்கேக்கும் விஜய் கட்சி ரெண்டுத்துக்கும் தான் தேர்தல் போட்டின்னு அவன் சொல்றான். எடப்பாடி என்னன்றாரு, டிஎம்கேவுக்கு ஏடிஎம்கே தான் போட்டின்னு, பிஜேபி கூட்டணி தான் போட்டின்ற. நீங்க எல்லாம் அடிச்சின்னு வாங்க, தனி ரூட் எடுத்து திமுகவுடைய களப்பணிகளை வேகமா செஞ்சுன்னு போறாங்க. ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்றது, பிஎல்ஓ கரெக்டாக அட்வைஸ் பண்றது, அந்தந்த மக்களை கிளியராக பாருங்கன்னு சொல்லி ஐடி டீம் வழியாக அந்தந்த வீட்டுங்களுக்கெல்லாம் ஃபார்மட் மெசேஜ் அனுப்பிச்சிடலாம். எப்படி எப்படிலாம் ஃபார்மை ஃபுல் பண்ணணும், ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்தால் ஐநூறு பேருக்கு ஒருத்தர்னு நியமனம் பண்ணிட்டான். ஐநூறு பேருக்கு ஒருத்தரோ நூற்றம்பது பேருக்கு ஒருத்தரோ டிஎம்கேல ஆலோசனை குழு அமைச்சுட்டான். அத்தனையும் வழக்கறிஞர்களுடைய ஆலோசனை குழு வேற, அட்வைஸ் குழு வேற, அங்கங்க களம் இறங்குது. நகர நல சங்கங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பிளாட் நகர நல சங்கங்கள்லாம் கொடுத்துட்டாங்க, இப்படி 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 கைட்லைன்ஸ்ன்ட்டு. நீ இங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூறு தொகுதி ஜெயிப்பன் கனவுலாம் கண்டுக்கிட்டு கனவு காண்பது அனைவருக்கும் உரிமை. அது அப்துல் கலாம் சொன்னார். நீ நல்லா கனவு காண்பா, சந்தோஷம். கனவுலேயே அந்த போதையிலேயே நீ இருந்தா மக்கள் அவங்க பாட்டு ஓட்டு போடுறாங்க. அவங்க மக்கள் யாருக்கு விருப்பப்பட்டு ஓட்டு போடுறாங்களோ போட்டோம். தில்லாலங்கடி வேலையை மட்டும் பிஜேபியினுடைய தில்லாலங்கடி வேலை மட்டும் வேணாம். சட்ட போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டமா தமிழ்நாட்டில் வந்தாலும் வரலாம், அப்படியும் வரலாம். தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி வரலாம். அமைதி பூங்காவா இருக்கு தமிழ்நாடு. டெல்லி மாதிரி குண்டு போடுற நாடா இல்லை. நிம்மதியா அருமையா ரா இரவெல்லாம் பெண்கள் சுதந்திரமாக பணி செய்து அவங்கவுங்க வீட்டுங்களுக்கு ஒரு டூ வீலர் வாகனத்திலையும் டாக்ஸி எல்லாம் சுதந்திரமா போறாங்க. அந்த மாதிரி அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கு. உன்னுடைய தேர்தல் காலெல்லாம் செல்லாது. விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கை பார்ப்போம்.